ஆட்டுக்கல் அம்மிக்கல் எப்படி பழக்கிறதுன்னு நான் வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்களா? இப்போ அதை பாருங்கள். அரிசி வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். ஒரு 200 அரிசி, இது ரேஷன் அரிசி தான். ஊற வச்சு இந்த மாதிரி உரலை நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா சுற்றி அரைக்க வேண்டியதான். இது எதுக்காக செய்கிறோம் அப்படின்னா, அதை அரைச்சி இதை யூஸ் பண்ண போகிறதில்ல. இதை பூரா நம்ம வந்து அப்படியே அதை கலக்கி கடைசியாக வந்து செடியில் தாங்க ஊற்ற போகிறேன். ஏன்னா அந்த மண் சின்ன சின்ன துகளாக இருக்கும் இல்லைங்களா, கொத்திருக்காங்கல்ல, அதெல்லாம் வரணும்னா இந்த மாதிரி அரிசியை ஆட்டி சுற்றி உரலில் இப்போ நான் நல்லா ஆட்டிட்டு அதை என்ன பண்ணியிருக்கோன்னு சொன்னால், நல்லா சுற்றி எடுத்து தேய்ச்சும் விட்டேங்க. ஏன்னா அந்த மண் சின்ன சின்ன துகளாக இருக்கிறதெல்லாம் வரணுன்றதுக்காக இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கழுவி எடுத்தோம்னா, இதை வந்து ஒரு 2-3 டைமாக செய்யணும். ஒரு டைம் செஞ்சுட்டு அடுத்து வந்து நம்ம அரைக்கக்கூடாது. இப்போ 2-3 டைம் இதே மாதிரி அடுத்தடுத்த நாள் ஊற வச்சு கொஞ்சம் கொஞ்சம் அரிசி போட்டு ஊற வச்சு அதை எடுத்து இந்த மாதிரி நல்லா அம்மிலேயும் அதே மாதிரி தாங்க தேய்ச்சி எடுத்துடணும். அம்மியில் அரைச்சோடனே அது கலர் பார்த்திங்களா எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, எவ்வளோ மண்ணுன்னு. இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சிடணுங்க.